ஒரு நாள் எனக்கு ஒரு மெசேஜ் வந்தது. அந்த மெசேஜில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இது வந்து குறிப்பிட்ட டைம்குள்ளே வந்து நம்ம அவைல் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி போட்டிருந்தாங்க. அதனால நான் என்ன பண்ணேன், அந்த கொடுத்த லிங்க்குக்கு வந்து கிளிக் பண்ணி உள்ளே போனேன். உள்ளே போனதுக்கப்புறம் எல்லா டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்டிருந்தாங்க. பேன் கார்டு, ஆதார் கார்டு, அந்த மாதிரி பர்சனல் டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்டிருந்தாங்க. அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் ஃபில்இன் பண்ணிவிட்டு கடைசியாக போகும்போது கீழே ஒரு மெசேஜ் இருந்தது. இந்த மாதிரி உங்கள் ஜிபேலேருந்து ஒரு அஞ்சாயிரரூபா நீங்கள் ஃபஸ்ட்டு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும், அந்த ட்ரான்ஸ்ஃபர் சக்ஸஸ்ஃபுல் ஆனால் தான் உங்களுக்கு வந்து நாங்கள் காசை அனுப்புவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மெசேஜ் போட்டிருந்தாங்க. அதனால நானும் சரி அப்படி சொல்லிட்டு என்னோடய ஜிபே அக்கௌண்ட்டுக்கு போயிட்டு எல்லா டீட்டெயில்ஸும் பாஸ்வேர்ட்லேருந்து எல்லாத்தையுமே போட்டு அமௌண்ட்டு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கு இருந்தேன். அப்போ ஆக்சுவலி வந்து எங்கள் அப்பா என்னை நிறுத்திட்டார். அப்போ எங்கள் அப்பா கேட்டார் என்ன, நீ என்ன பண்ணுற அப்படின்னு கேட்டார். அப்போ நான் சொன்னேன், இந்த மாதிரி ஒரு மெசேஜ் வந்ததுப்பா அப்படின்னு நான் சொன்னேன். அப்போ தான் அவர் சொன்னார், இதெல்லாம் ஸ்கேம்மா, இதெல்லாம் நீ பண்ணக்கூடாது, இந்த மாதிரி நிறைய பேர் அனுப்புவாங்க, இந்த லிங்க்லாம் அனுப்பிச்சா நம்மக்கிட்ட இருக்கிற எல்லா காசுமே அவங்க பிடுங்கிப்பாங்க, அதுக்கு தான் இது அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்போ நான் அவர்கிட்ட கேட்டேன், உங்களுக்கு எப்படி இதெல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அவர் சொன்னார், சிஏஜி நடத்தின ஒரு கன்சியூமர் கைடன்ஸ் கேம்பில் வந்து இதை பற்றி ஒரு அவேர்னஸ் கொடுத்தாங்க, அதை நான் அட்டன் பண்ணதுனால எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருந்தார். அப்போ அவர் சொன்னார், நீயும் போய் அதை ஒரு வாட்டி அட்டன் பண்ணி பாரு, அப்போது நீயும் நிறைய விஷயம் தெரிஞ்சுப்ப அப்படின்னாரு.
நீங்கள் வந்து இந்த மாதிரியான மெசேஜஸ்லாம் வருது, தேவை ஒரு ஏதாவது ஒரு லிங்க்கு கொடுத்து அதை கிளிக் பண்ணி உங்களுடைய பர்சனல் டீட்டெயில்ஸ் கேட்குறாங்க, உங்கள் பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் கேட்குறாங்கலாம் மெசேஜஸ் வந்துச்சுன்னு சொன்னால் அதை கம்ப்ளீட்டாக இக்னோர் பண்ணிடணும், டெலீட் பண்ணிடணும். அந்த மெசேஜையே கிளிக்கே பண்ணக்கூடாது அந்த மாதிரி லிங்க்ஸ் எல்லாம். ஏன்னா நம்ம அந்த டீட்டெயில்ஸ் கொடுத்தோம்னா உடனே வந்து நம்மளோட அக்கௌண்ட்டை வந்து அவங்க ஹேக் பண்ணிடுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். அதே மாதிரி சிலது பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா உங்களுக்கு இருபத்தஞ்சு லட்சம் ரூபா ப்ரைஸ் மணி வந்திருக்கு, இல்லைன்னா உங்களுக்கு ஒரு கார் உங்களுக்கு ப பரிசாக கிடச்சிருக்கு, நாற்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் ஒர்த்து கார் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை, ஆனால் நீங்கள் இனிஷியலாக ஒரு ஐயாயிரம் ரூபாய் நீங்கள் கட்டணும், பத்தாயிரம் ரூபாய் நீங்கள் கட்டணும் அப்படின்னு சொல்லி உங்களை வந்து சொல்லுவாங்க. நீங்கள் வந்து நம்மளுக்கு அது அந்த பணம் வரப்போகுது, அந்த கார் கிடைக்க போகுதுன்னு சொல்லிட்டு அந்த பணத்தெல்லாம் கட்டினீங்கன்னாக்கா அவ்வளோதான், அந்த பணமும் போயிடுச்சு. உங்கள் பேங்க் அக்கௌண்ட் எகெயின் வந்து அவங்க உங்கள் பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸை அக்சஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம்.
அவர் சொன்னதுக்கப்புறம் நானும் போய் அட்டன் பண்ணேன். இந்த ஸ்கேம் மாதிரி இன்னும் நிறைய எத்தனை ஸ்கேம் ஆன்லைன் மூலியமாக பண்ணுறாங்க, அது எப்படி பண்ணுறாங்க, அதை எப்படி தவிர்க்கலாம் அப்படின்லாம் வந்து அவங்க கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. Thanks to C A G.